அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு வார்த்தையை கொடுத்து அது பெயரெச்சமா வினையெச்சமான்னு கண்டுபிடிக்க சொன்னாங்கன்னா அதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு பெயரெச்சம்னா என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பெயரை கொண்டு முடியும் எச்சம். அதாவது ஒரு பெயரை வச்சு அது முடிவு பெற்றுச்சுன்னா அதுதான் பெயரெச்சம்னு சொல்கிறாங்க. எடுத்துக்காட்டு படித்த பாடம். இதில் பாடம் அப்படிங்கிறது பெயர். ஸோ பெயரை கொண்டு முடிவதால் இது பெயரெச்சம். இப்போ பாருங்களேன், இந்த தவை பிரிக்கும் போது இத்து கூட்டல் அன்னு பிரிப்போம். ஸோ கடைசியில் அ அப்படிங்கிற விகுதி வந்திருக்கு. ஸோ ஆங்கிற விகுதியை பெற்று வந்துச்சுன்னா அது பெயரெச்சம் அப்படின்னு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். இப்போ படித்த அப்படின்னு இருக்குன்னா அது அல முடியுது, அதனால அது பெயரெச்சம். இப்போ வினையெச்சம் அப்படின்னா என்னன்னா, வினைனா செயல், அதாவது ஆக்ஷன், ஒரு செயலை குறிக்குது. செயலை கொண்டு முடியும் எச்சம் வினையெச்சம். இப்போ பெயரை கொண்டு முடிந்தால் அது பெயரெச்சம், வினை அதாவது செயலை கொண்டு முடிந்தால் அது வினையெச்சம். எடுத்துக்காட்டு பாருங்க, பார்த்து. ஸோ பார்க்கறது அப்படிங்கிறது ஒரு செயல், பார் அப்படின்னா என்னது, பார்த்தல், அது ஒரு வினை, ஒரு செயல். இப்போ இந்த தூவை பிரித்தோன்னா இத்து கூட்டல் ஊன்னு பிரிப்போம். அப்போ ஊ அப்படிங்கிற விகுதி பெற்று வந்துச்சுன்னா அது வினையெச்சம், ஆங்கிற விகுதி பெற்று வந்துச்சுன்னா அது பெயரெச்சம். இவ்வளோதாங்க. இதை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோன்னா ஒரு வார்த்தை கொடுக்கும்போது அது பெயரெச்சமா வினையெச்சமான்னு ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம்.